கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விஸ்வவாணி நற்செய்தி பணி இயக்கம் மூலம் ஒளிபரப்பப்படும் சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி உங்கள் சரீரத்திற்கும் ஆத்மாவுக்கும் பலன் தரும், சிகரங்களை தொட உதவும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
எம்மை படைத்தவரே, பாதுகாப்பவரே, பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உந்தன் சமூகமதில் இந்த நேரமதில் கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். பாதைக்கு வெளிச்சம் வசனம், பாதைக்கு வெளிச்சம் வசனம். சென்ற காலமெல்லாம் கர்த்தரின் நன்மைகள் எத்தனை அதிகம் அதிகம். வரும் நாட்களிலும் வழி நடத்திடுவீர். இயேசுவே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இயேசுவே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். பாதைக்கு வெளிச்சம் வசனம், பாதைக்கு வெளிச்சம் வசனம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளின் வேதம் அறிவோம் பகுதியில் சேக்கலை குறித்து நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். சேக்கல் என்பது ஒரு பண்டைய மெசபடோமிய நாணயம். இது பொதுவாக வெள்ளியால் ஆனது. சேக்கல் முதலில் எடையின் ஒரு அலகாக இருந்தது. ஒரு சேக்கல் என்பது தோராயமாக 11 கிராம். ஒரு சேக்கல் நாணயத்தில் உள்ள மைமோனிடிஸின் உருவப்படம் முதல் 50 சேக்கல் நோட்டில் உள்ள நோபல் பரிசு பெற்ற சாமுவேல் ஜோசப் அக்னானின் படம் வரை ஒவ்வொரு நாணயமும் இஸ்ரவேலின் பாரம்பரியம் மற்றும் சாதனைகளின் கதையை சொல்லுகிறது.
எடையிடுவது அல்லது கருத்தில் கொள்வது என்று பொருள்படும் லிஸ்கோல் என்ற எபிரேய வினைச்சொல்லிலிருந்து பெறப்பட்டதுதான் சேக்கல் என்ற வார்த்தை. சேக்கலின் வரலாறு ஆன்மீக முக்கியத்துவம் மற்றும் பொருளாதார மதிப்பு இரண்டையும் கொண்டுள்ளது. சேக்கல் முதன் முதலில் ஆதியாகமம் 23ஆம் அதிகாரத்திலே குறிப்பிடப்பட்டுள்ளது. அங்கு ஆபிரகாம் 400 சேக்கல் வெள்ளிக்கு தன் மனைவியை அடக்கம் செய்ய மக்பேலா என்னும் நிலத்தின் குகையை ஏத்தின் புத்திரர் கையில் வாங்குகிறார். அடுத்ததாக கோலியாத்தின் கவசம் விவரிக்கப்பட்டுள்ள 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலும் சேக்கல் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் நாணயமாக அல்லாமல் அளவீட்டு அலகாக சேக்கலின் பயன்பாடு பற்றிய குறிப்பை நாம் காண்கிறோம். இஸ்ரேலிய பவுண்டு என்பது ஜூன் 1952 முதல் பிப்ரவரி 24, 1980 அன்று சேக்கலாக மாற்றப்படும் வரை இஸ்ரேலிய அரசின் நாணயமாக இருந்தது. பழைய சேக்கல் என்று அழைக்கப்படும் அசல் சேக்கல் பிப்ரவரி 24, 1980 முதல் டிசம்பர் 31, 1985 வரை இஸ்ரேல் அரசின் நாணயமாக இருந்தது. அதுவும் அதன் முன்னோடியான இஸ்ரேலிய பவுண்டும் 1960கள் மற்றும் 1970களில் வெளிநாட்டு நாணயங்களுக்கு எதிராக அடிக்கடி மதிப்பிழப்புகளை சந்தித்தன. 1980களின் முற்பகுதியில் பழைய சேக்கல் மிகுந்த பணவீக்கத்தை அனுபவித்ததில் உச்சக்கட்டத்தை அடைந்தது. 1985 பொருளாதார நிலைப்படுத்துதல் திட்டத்தின் விளைவாக பணவீக்கம் கட்டுப்படுத்தப்பட்ட பிறகு புதிய சேக்கல் அறிமுகப்படுத்தப்பட்டது. பழைய சேக்கலுக்கு பதிலாக 1986ஆம் ஆண்டு ஜனவரி 1 அன்று தற்போது பயன்படுத்தப்படும் சேக்கல் அறிமுகப்படுத்தப்பட்டது. வேதாகம காலங்களில் ஒரு சேக்கலின் மதிப்பு சகாப்தம் மற்றும் சூழலை பொறுத்து மாறுபடும். இருப்பினும் அது பொதுவாக ஒரு குறிப்பிடத்தக்க தொகையை குறிக்கிறது. பண்டைய இஸ்ரவேலில் ஒரு சேக்கல் வெள்ளி ஒரு தொழிலாளியின் மாத ஊதியத்திற்கு சமமாக இருந்திருக்கலாம் என்று அறிஞர்கள் மதிப்பிடுகின்றனர். இன்று புதிய இஸ்ரேலிய சேக்கல் உலக அரங்கில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்துள்ளது. தற்போது ஒரு இஸ்ரேலிய சேக்கலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 26.68 ஆகும். சேக்கல் நம் சொந்த வாழ்க்கையில் பொருட்களை எவ்வாறு எடை போடுகிறோம் என்பதை பற்றி சிந்திக்க நம்மை அழைக்கிறது. நமது நிதி பரிவர்த்தனைகளில் நாம் நேர்மை மற்றும் நியாயத்தால் வழிநடத்தப்படுகிறோமா? யாரும் பார்க்காத போது நமக்கு சாதகமாக தராசை சாய்த்து கொள்கிறோமா? மற்றவர்களை அல்லது நம்மை நாமே மதிப்பிடும்போது ஆழமாக சிந்திக்க நேரம் ஒதுக்குகிறோமா? அவசரமாக தீர்ப்புகள் வழங்குகிறோமா? பேசும்போது நம் வார்த்தைகளை எடை போடுகிறோமா?
விரைவான தீர்ப்புகள் மற்றும் உடனடி திருப்தியால் வெறி கொண்ட உலகில் சேக்கல் மெதுவாக விஷயங்களை கவனமாக எடை போட நினைவூட்டுகிறது. அது ஒரு பெரிய வாழ்க்கை முடிவாக இருந்தாலும் சரி, ஒரு தார்மீக குழப்பமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு காரியத்திலும் தெய்வீக கருத்தை கொண்டு வர நாம் அழைக்கப்படுகிறோம். நமது செயல்களை எடை போட்டு குணத்தை வளர்த்து கொள்ளும் பண்பு நமக்கு வேண்டும். இறுதியில் நம் வாழ்க்கையின் உண்மையான மதிப்பு சேக்கல்கள், டாலர்கள் அல்லது வேறு எந்த பூமிக்குரிய நாணயத்திலும் அளவிடப்படுவதில்லை. அது அன்பான, அனைத்தையும் அறிந்த தேவனின் சரியான தராசில் எடை போடப்படுகிறது.
பிரியமானவர்களே, என்னுடைய பேர் டெனிசா டேவிட்சன். நான் வந்து ஒரு சைக்கியாட்ரிஸ்ட். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பின்னால் ஃப்யூச்சரில் நம்முடைய சில்ட்ரன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா இன்றைக்கு நம்ம அவங்களுக்கு என்ன செய்ய முடியும், அந்த ட்ரெஜெக்டரியில் அவங்க போகிறதுக்கு, அந்த பாதையில் அவங்க போகிறதுக்கு. இப்போ சக்ஸஸ்னால் என்ன, அதை நம்ம ஃபர்ஸ்ட் நல்லா புரியணும் இல்லையா? ஏன்னா ஒவ்வொருத்தர் மைண்ட்லையும் சக்ஸஸ்க்கு டெஃபினிஷன் வந்து வித்தியாசமாக இருக்கலாம். ஒருத்தருக்கு வந்து சக்ஸஸ்னால் நல்லா சம்பளம் வாங்கணும், நல்ல பெரிய வீட்டில் இருக்கணும், ஒரு வீடை ஓன் பண்ணணும், அதுதான் சக்ஸஸ் அப்படின்னு நினைக்கலாம். இன்னொருத்தருக்கு வந்து சக்ஸஸ் வந்து நல்ல குடும்ப வாழ்க்கை இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கலாம். இது எல்லாம் ஒரு காம்பினேஷன் தான். அதாவது எந்த காம்பினேஷன் நமக்கு கண்டென்ட்மெண்ட் கொடுக்குதோ, திருப்தி கொடுக்குதோ, ஒரு ஜாய் கொடுக்குதோ, அதுதான் சக்ஸஸ். நம்ம குழந்தைகள் நாளைக்கு நல்லா இருக்கணும்னா அவங்களுடைய உடல், அவங்களுடைய உள்ளம், அவங்களுடைய ஆத்மா எல்லாமே கண்டென்டடாக இருக்கணும். அந்த காம்பினேஷன் நல்லா வர்றதுக்கு இன்றைக்கு நீங்கள் என்ன செய்ய முடியும் உங்கள் குழந்தைகளுக்கு? இப்போ இதை கேட்குற நிறைய பேருக்கு வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், கிண்டர் கார்டன் போகிற பிள்ளைங்க இருக்கலாம் இல்லையா? இப்போ உங்கள் வீட்டில் கிண்டர் கார்டன் போகிற பிள்ளை இல்லைனாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயோ இல்லைன்னா உங்கள் பேர பிள்ளைங்களோ அந்த ஸ்டேஜில் இருக்கலாம். இப்போது கிண்டர் கார்டன் பிள்ளைங்க போகும் பொழுது எத்தனை பேர் கிண்டர் கார்டனில் பிள்ளைங்களை சேர்க்கறதுக்கு முன்னாலேயே அவங்களுக்கு ஏபிசிடி சொல்லி கொடுத்துருப்பீங்க? எத்தனை பேர் கிண்டர் கார்டன் போகிறதுக்கு முன்னாலேயே அவங்களுக்கு கணக்கு சொல்லி கொடுத்துருப்பீங்க? அதை யோசிச்சு பாருங்க. இப்போ அந்த மாதிரி பண்ணுறது வந்து நம்ம நல்லதுன்னு நினச்சி பண்ணுறோம். சீக்கிரமே என் பிள்ளைக்கு சொல்லி கொடுத்துட்டேன்னா அங்கே போய் என் பிள்ளை நல்லா படிச்சிரும், கிண்டர் கார்டனில் ஃபஸ்ட் வந்துடும், ப்ரைமரி ஸ்கூலில் ஃபஸ்ட் இருக்கும், எப்போவுமே என் பிள்ளை டாப்பராக இருக்கணும். இப்போ நம்ம பிரெயினை பார்த்தோன்னா நம்ம பிரெயினில் அந்த யோசித்து லாஜிக், மேத்தோட லாஜிக்கை ஃபாலோ பண்ணுற பார்ட் வந்து மேலே இருக்கிற பார்ட் கார்டெக்ஸ். இந்த கார்டெக்ஸ் வந்து கிண்டர் கார்டன் ஸ்டேஜில் ரொம்ப கம்மியாக தான் டெவலப் ஆயிருக்கும். ஸோ நீங்கள் கிண்டர் கார்டன் ஸ்டேஜில் அவங்களுக்கு எழுத சொல்லி கொடுக்கறது, மேத் பண்ண சொல்லி கொடுக்கறது வந்து அந்த ரொம்ப கம்மியாக டெவலப் ஆகிருக்கிற கார்டெக்ஸை நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்க. அதே சமயத்தில் கீழ்ப்பாகத்தில் உள்ள பிரெயின் அது வந்து அந்த ஏஜ் குரூப்பில் ரொம்ப ரேப்பிடாக டெவலப் ஆகிட்டு இருக்கும். அந்த பிரெயினுக்கு நிறையா நல்ல இன்புட் தேவை. அதுதான் உங்கள் பிள்ளைக்கு ஃபவுண்டேஷன். இப்போ அந்த பிரெயினுக்கு இன்புட் குறைய போகுது. அதிகமாக டைம் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸில் லேர்ன் பண்ணுறதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அந்த லைஃப் ஸ்டேஜில் அப்படின்னா, அப்போது இப்போ அவங்க நல்லா படித்தாலும் பின்னால் வளரும்போது அவங்க மற்ற விதத்தில் திணறலாம். ஸோ இந்த லைஃப் ஸ்டேஜில் அவங்களுக்கு என்ன தேவை? இந்த லோவர் பிரெயினுக்கு வந்து நல்ல ரிலேஷன்ஷிப்ஸ் வேணும். இது நம்ம அடிக்கடி நிறைய செஷன்ஸில் பார்த்துக்கோம், ரிலேஷன்ஷிப்ஸுடைய முக்கியத்துவம். நிறைய நல்ல ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்கவங்க நல்லா ஃப்ளரிஷ் பண்ணுவாங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நல்ல movement, pattern, repetitive, rhythmic movements, sensory movements, அது எல்லாம் இருக்கிறது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ நல்லா உங்கள் பிள்ளைங்களுக்கு விளையாட கொடுங்க, டைம் கொடுங்க. ப்ளே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். க்ரியேட்டிவ் ப்ளே ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸ்ட்ரக்சர்ட் ஆக்டிவிட்டீஸும் ரிலாக்ஸ் பண்ணுற நல்ல ஆக்டிவிட்டீஸ் தேவை. அதே மாதிரி அன்ஸ்ட்ரக்சர்ட் ப்ளே டைம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிள்ளைங்களுக்கு ஸ்பான்டேனியஸாக இருக்கிறதுக்கு. ஸோ நீங்கள் வந்து உங்கள் குழந்தை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க விளையாட்டில். ஓடுங்க, இல்லைனா இந்த லெகோ பசில் பண்ணுறதா, இல்லைனா வேறு மாதிரி பசில் பண்ணுறதா, கலர் பண்ணுறதா, இல்லைனா கார்டனில் போய் தோட்டத்தில் போய் சும்மா மண்ணில் விளையாடுறது, செடியை நட்டுறது, எதுனாலும் பீச்சில் போய் விளையாடுறீங்களா, சிப்பி பிறக்கி அதில் பெயிண்ட் பண்ணுறீங்களா, சும்மா விளையாடுங்க. ஒரு பந்து போட்டு விளையாடுறீங்களா, விளையாடுங்க. மூமெண்ட், ரெப்படிஷன். உங்கள் பிள்ளைங்க கூட பாட்டு பாடுங்க, என்ன டான்ஸ் பண்ணலாம் நீங்கள் உங்கள் குழந்தைங்கள் கூட. அப்புறம் rhymes, nursery rhymes, Sunday school songs, இதெல்லாம் நல்ல மூமெண்ட்ஸ் இருக்கிறது. அந்த ஏஜில் வந்து அவங்க அந்த சாங்ஸ் நீங்கள் நல்ல சண்டே ஸ்கூல் சாங்ஸ்லாம் சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த மீனிங் அவங்க ரொம்ப புரியலைனாலும் அந்த ரிதம்னால அந்த சாங்ஸ் வந்து அவங்களுக்குள்ள நல்லா உள்ள வர போயிடும். அப்போ பிற்காலத்தில் அவங்களுக்கு ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்களுக்கு ஒரு ஆதரவு வேணும்னா டக்குன்னு முதல்ல வர்றது அவங்க சின்ன பிள்ளையில பாடினா அந்த பாட்டுகள், அதோடைய வேர்ட்ஸ் வந்து அப்போ அவங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கலாம். அதனால நீங்கள் இந்த கிண்டர் கார்டன் ஸ்டேஜில் இருக்க பிள்ளைங்களுக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது play, quality time, unstructured play, structured play ரெண்டுமே தேவை. அதுக்கப்புறம் இந்த மியூசிக், மூமெண்ட், பியானோ கிளாஸில் இப்போது 3 வயசில் சேர்த்து விட்றத நான் சொல்லலை, சந்தோஷமாக கூட உட்காந்து பாட்டு பாடி ஜாலியாக இருக்கிற சொல்கிறேன். அந்த மாதிரி நல்ல ஒரு ஸ்பான்டேனியஸ் ஹாப்பி மூமெண்ட்ஸ் உங்கள் பிள்ளைங்களுக்கு க்ரியேட் பண்ணுங்கள். அவங்க நாளைக்கு பெரியவங்களா இருக்கும்போது அவங்களுக்கு அந்த மெமரிஸ் நீங்கள் கொடுப்பீங்க. அவங்க அவங்க சைல்டுஹுட்டை பற்றி சொல்லும்போது, நான் இதெல்லாம் பண்ணேன் அதெல்லாம் பண்ணேன் எங்கள் அம்மா அப்பா கூட அப்படின்னு அந்த நல்ல மெமரிஸ் இருக்கும். அது அவங்கள வந்து கான்ஃபிடென்ட் ஆக்கும். ஜெபம் பண்ணுவோமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த கேட்கிற ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கிற சிறு குழந்தைகளை கர்த்தாவே உம்முடைய கரங்களில் தருகிறோம் அப்பா. அவர்கள் பெற்றோர், அவருடைய கிராண்ட் பேரண்ட்ஸ் எல்லாரையும் கர்த்தாவே உம்முடைய கரங்களில் தருகிறோம். சிறு பிள்ளைகள் கர்த்தாவே, நீர் எவ்வளவோ அவர்களை நேசித்தீர் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த பிள்ளைகள் மேலே உம்முடைய கரத்தை வைத்து அவர்களை நீர் பாதுகாத்து கர்த்தாவே சந்தோஷத்தோடு இந்த பருவத்தை கடந்து செல்ல, அநேக நல்ல மெமரிஸோட இந்த பருவத்திலிருந்து அடுத்த பருவத்திற்கு போக நீ கிருபை செய்யும் ஆண்டவரே. அவர்களுடைய பெற்றோருக்கு கர்த்தாவே தேவையான விஸ்டமை நீர் கொடும். அவர்களுக்கு தேவையான நர்ச்சரை இந்த ஸ்டேஜில் கொடுக்க கர்த்தாவே நீர் கிருபை தாரும். நாளை கர்த்தாவே இந்த சிறு குழந்தைகள் உம்முடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு கர்த்தாவே பெரிய தூண்களாக மாற நீர் கிருபை செய்யும். உம்முடைய ஆசீர்வாதம் அவர்களோடு கூட இன்றிலிருந்து கர்த்தாவே ஒவ்வொரு நாளும் இருப்பதாக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
பிரியமான சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்று நாம் நினைக்கும்போது நமக்கு பல நேரங்களில் சந்தேகங்கள் வருகிறது இல்லையா? ஆண்டவர் ஆசீர்வதிச்சிட்டாரே, வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாரே, ஆனால் நான் கஷ்டப்படுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம பல நேரம் நம்ம சிந்திக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் மாறாதவைகள். இன்னைக்கு அதை குறித்து தான் நாம் சிந்திக்க இருக்கிறோம். எண்ணாகமம் 23:19 சொல்லுகிறது, பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? பாருங்க, இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, பொய் சொல்லுகிறது மனித இயல்பு, மனம் மாறுவதும் மனித இயல்பு. ஆனால் கர்த்தர் அப்படிப்பட்டவர் கிடையாது. அவர் சொன்னா கட்டாயம் செய்வார், அவர் வசனித்து விட்டால் நிறைவேற்றுவார். இதை தான் இந்த பகுதியில் நம்ம பார்க்குறோம். இந்த வசனத்தை யார் சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, பேயோரின் குமாரனாகிய பிலேயாம் என்று ஒரு மனிதன் சொல்கிறார். அன்றைய அரசர்கள் தங்களுடைய எதிரிகளை ஜெயிப்பதற்கு முடியாது அப்படின்னா லகுவாக சாபம் கூறுகிறவர்களை கூறி மந்திரங்களை போட்டு அவர்களுக்கு எதிராக ஏவல்களை விட்டு அப்படி அவங்கள முடக்க முயற்சி பண்ணுவாங்க. இன்றைக்கும் அது நிறைய இடங்கள்ல நடக்குது. தொழில் ரீதியான போட்டிகள், இவைகளின் மத்தியில் குடும்பங்களுக்கு எதிராக குடும்பங்கள், இப்படி பல சூழல்களில் அது செய்யப்படுது. சரி, இப்படியெல்லாம் செய்யும் பொழுது அது நமக்கு பலிச்சிருமா அப்படின்ற பயங்கள் மக்களுக்குள்ளாக எப்பவுமே இருக்குது.
ஏதாவது நடந்ததுன்னா இப்படி நடக்கிறதுக்கு காரணம் இதுதான் சொல்லி ஏவி விட்டுருக்காங்க, அதனால நடக்குது. அந்த அம்மா கருவிட்டே இருக்கிறாங்க, அதனால நடக்குது. இந்த அம்மா ரொம்ப எரிச்சலோட பேசுனாங்க, அதனால நடக்குது. இப்படி பல காரியங்களை இன்றைய சூழல்கள்லையும் பேசுகிறத நம்ம பார்க்க முடியும். நீங்கள் வேத புத்தகத்தை நல்லா பொறுமையாக வாசித்து பார்த்தீங்கன்னா, இப்படி காரியங்கள் நம்மளை பாதிக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் பொறுமையாக வாசித்து பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் ஆசீர்வதிச்சுட்டா அது எதுவுமே பாதிக்காது அப்படின்றத தான் வேத புத்தகம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் எண்ணாகமம் 22ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா, அவன் பேயோரின் குமாரனாகிய பிலேயாமை அழைத்து வரும்படி தன் சந்ததியாருடைய தேசத்தில் நதி அருகேயுள்ள பெத்தூருக்கு ஸ்தானாதிபதிகளை அனுப்பி, எகிப்திலிருந்து ஒரு ஜனக்கூட்டம் வந்திருக்கிறது, அவர்கள் பூமியின் விசாலத்தை மூடி எனக்கு எதிரே இறங்கி இருக்கிறார்கள், அவர்கள் என்னிலும் பலவான்கள், ஆகிலும் நீர் ஆசீர்வதிக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீர் சபிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்று அறிவேன். ஆதலால் நீர் வந்து எனக்காக இந்த ஜனத்தை சபிக்க வேண்டும். அப்பொழுது ஒருவேளை நான் அவர்களை முறியடித்து அவர்களை இத்தேசத்திலிருந்து துரத்தி விடலாம் என்று சொல்ல சொன்னான். இப்போ பிலேயாமுக்கு மோவாபின் அரசன் சொல்லி அனுப்புறாரு, வா வந்து எனக்காக சாபமிடு அப்படின்னு சொல்றாரு. அப்போ பிலேயாம் கர்த்தர் இடத்துல விசாரிக்கிறான். விசாரிக்கும் போது என்ன நடக்குதுன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, எண்ணாகமம் 22:12 சொல்லுது, அதற்கு தேவன் பிலேயாமை நோக்கி, நீ அவர்களோட போக வேண்டாம், இந்த ஜனங்களை சபிக்கவும் வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்றார். இந்த இடத்துல பிலேயாம் விசாரிக்கும் போது கர்த்தர் என்ன சொல்றார், நீ போகாத, ஏன்னா அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆகையினால கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சுட்டா நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்க தான். அதை யாராலையும் என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. இந்த பிலேயாம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமும் கிளம்பி போகிற ஒரு ஆர்வத்திலே இருக்கணும். ஏன்னா நிறைய பொண்ணும் பொருளும் அவனுக்கு கிடைக்கும். ஆகையினால அவன் கிளம்பி போகிறான். கிளம்பி போகிறான் பாருங்க. அப்போ என்ன செய்கிறாரு, கர்த்தர் தம்முடைய தூதனையே அனுப்பிட்டார் அவனுக்கு எதிராக போகிறதுக்காக. நீங்கள் எண்ணாகமம் 22:22 வாசிச்சிங்கன்னா, அவன் போகிறதுனால் தேவனுடைய கோபம் மூண்டது, கர்த்தருடைய தூதனானவர் வழியிலே அவனுக்கு எதிராளியாக நின்றார். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் ஆசீர்வதித்தவனை சபிக்கிறதற்காக ஒருத்தன் கிளம்பி போகிறப்ப கர்த்தருடைய தூதன் பட்டயத்தோட அவனுக்கு எதிராக நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அது மாத்திரம் இல்லை, அந்த என்கவுண்டர் பார்த்தீங்கன்னா அந்த பிலேயாமுடைய கழுதை அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நகண்டு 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 போகுது. அந்த தூதனை பார்த்து பார்த்து அது வழி விலகி விலகி போகுது. ஆகையினால பிலேயாம கொல்லாம அந்த கர்த்தருடைய தூதன் வெயிட் பண்றாரு. கடைசியில் அந்த கழுதை வாயை ஆண்டவர் திறக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு போயிருச்சு. அந்த கழுதை பேசுது, நான் வந்து இவ்வளோ நாள் நான் உனக்கு ஒர்க் பண்ணியிருக்கிறேன், இப்படி நடந்திருக்கிறேனா அப்படின்னு எல்லாம் கொஸ்டின் பண்ணி அவனுடைய மதியீனத்தை அவனுக்கு காண்பிக்குது. அப்போதான் அவன் கர்த்தருடைய தூதன் நிற்கிறதே அவன் பார்க்குறான். நீங்கள் எண்ணாகமம் 22:35 நீங்கள் வாசித்தீங்கன்னா, கர்த்தருடைய தூதனானவர் பிலேயாமை நோக்கி, அந்த மனிதரோட கூட போ, நான் உன்னோட சொல்லும் வார்த்தையை மாத்திரம் நீ சொல்ல கடவா என்றார். அப்படியே பிலேயாம் பாலாக்கின் பிரபுக்களோட கூட போனான். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆண்டவருக்கு விரோதமாக எழும்பி கிளம்பியாச்சு, இவ்வளோ தூரம் வந்தாச்சு. இப்போ கர்த்தருடைய தூதன் சொல்கிறாரு, நீ போ, ஆனால் நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புகிறத நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசியில் பிலேயாமால அவங்கள சபிக்கவே முடியல இஸ்ரவேல் ஜனங்களை. ஆகையினால பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சுட்டா யாருடைய சாபமும் உங்களுடைய வாழ்க்கையில தங்காது. இதை நீங்கள் ஆணித்தரமாக விசுவாசிக்க வேண்டும். பயத்திற்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஆகையினால நம்ம தைரியத்தோட கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், அந்த ஆசீர்வாதம் நிலையானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவங்க எதிராக இருக்காங்க, இவங்க எதிராக இருக்காங்க, இல்லை, யார் எதிராக இருந்தாலும் கர்த்தர் ஆசீர்வதிச்சா ஆசீர்வதித்தது தான். ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் ஆசீர்வதித்த ஆசீர்வாதத்தை திருப்பி பெற முடியாது. ஏன்னா ஒருத்தர் ஆண்டவர் ஆசீர்வதிச்சா கட்டாயம் அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்க தான். நீங்கள் எண்ணாகமம் 23:20 வாசிச்சிங்கன்னா, இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்பக்கூடாது. பிலேயாம் தான் இந்த வார்த்தையும் சொல்றார். நான் ஆசீர்வதிக்கிறதுக்கு தான் கட்டளை பெற்றிருக்கிறேன், ஆகையினால அவர் ஆசீர்வதிக்கிறத என்னால் என்ன பண்ண முடியாது, திருப்ப முடியாது, டேர்ன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுகிறத நம்ம பார்க்குறோம். இப்போ நீங்கள் இந்த சம்பவங்களை பார்க்கும் பொழுது அந்த மோவாப் அரசன் என்ன பண்ணுறாருன்னா, பிலேயாம மலை மேலே ஏறி பாருங்க, அந்த இடத்துல போய் சபிங்க, இந்த இடத்துல போய் சபிங்கன்னு பல இடங்களுக்கு டைவர்ட் பண்ணி டைவர்ட் பண்ணி கூட்டிட்டு போய் பல பலிகளை செலுத்தி இஸ்ரவேல் ஜனங்களை எப்படியாவது சபிச்சிடணும்னு அவர் பிரயாசப்படுறார். ஆனால் இந்த பிலேயாமுடைய வாயில வந்தது எல்லாமே இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் வார்த்தைகள் தான் வந்தது. ஏன்னா ஆண்டோடைய ஆசீர்வாதத்தை பெற்றவங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, அதை யாராலும் என்ன பண்ண முடியாதான், திருப்ப முடியாது. திருப்ப நினைத்தாலும் திருப்ப முடியாது என்பதை இந்த வசனம் நமக்கு என்ன செய்து கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தர் ஆசீர்வதித்தா ஆசீர்வாதம் தான், அதை திருப்ப முடியாது. ஆனால் நம்முடைய சில காரியங்கள்னால நம்ம அதை இழந்து விட முடியும்.
ஒரு சில காரியங்கள் நம்ம வாழ்க்கையில இருந்ததுன்னா நம்ம ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை, கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நம்ம இழக்க நேரிடும். முதலாவது நம்ம வாழ்க்கையில பெருமை இருந்துச்சுன்னா நம்ம அதை இழந்து போயிடுவோம். ஏன்னா ஆண்டவருடைய வசனம் பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் அப்படின்னு சொல்லுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில யாரையாவது மன்னிக்க முடியாம நம்ம இருதயத்துல கசப்பு வைத்திருந்தோம்னா அப்படிப்பட்ட கசப்புகளும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்மில் நிலைத்திருக்க முடியாதபடிக்கு செய்துவிடும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா பாவம். இந்த பாவம் நம்முடைய வாழ்க்கையில இடம் கொடுத்துட்டோம்னா அதுவும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் இழக்க காரணமாக மாறிவிடும். இந்த இஸ்ரவேல் ஜனங்களை இந்த பிலேயாம் சபிக்க முடியாம திணறினார். எண்ணாகமம் 25:1-2 வசனங்களை வாசிச்சிங்கன்னா தெரியும். இஸ்ரவேல் சீத்தீமிலே தங்கி இருக்கையில் ஜனங்கள் மோவாபின் குமாரத்திகளோடே வேசித்தனம் பண்ண தொடங்கினார்கள். அவர்கள் தங்கள் தேவர்களுக்கு இட்ட பலிகளை விருந்துண்ணும்படி ஜனங்களை அழைத்தார்கள். ஜனங்கள் போய் புசித்து அவர்கள் தேவர்களை பணிந்து கொண்டார்கள். என்ன ஒரு பரிதாபம் பாருங்க. இந்த இடத்துல நம்ம பார்க்கும்பொழுது இந்த இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கவே முடியாதபடிக்கு அந்த பிலேயாம் கஷ்டப்பட்டாரு. ஆனா பக்க வழியாக வேற ஒரு மெத்தடை அவங்க யூஸ் பண்ணாங்க. இந்த மோவாபிய பெண்களை வைத்து இந்த இஸ்ரவேல் ஜனங்களை பாவத்திற்குள் இழுத்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். பாவம் செய்ததுனால அங்க இஸ்ரவேல் மக்களுக்குள்ளாக ஒரு பெரிய வாதை உண்டாயிற்று. அங்க நிறைய பேர் அழிக்கப்பட்டாங்க. அப்படி ஒரு பரிதாபமான ஒரு சூழ்நிலைக்கு நேராக கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் தள்ளப்பட்டது. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா பாவம் ரொம்ப நம்ம கவனத்தோடு இருக்கணும். நம்ம அதை விட்டு விடணும். அதுக்கு இடம் கொடுத்தோம், ஒருவேளை நம்மகிட்ட ஏதோ ஒரு பாவம் நமக்குள்ள நிலை கொண்டு இருந்ததுன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக நம்மளால அனுபவிக்க முடியாம போயிடும். ஏன்னா சாத்தான் என்ன பண்ணுவான்னா, நேரடியாக உங்களை தாக்க முடியலன்னா மறைமுகமாக இப்படிப்பட்ட பாவங்களின் வழியாக தாக்க முற்படுவான். ஆகையினால நம்ம ரொம்ப ஜாக்கிரதை உள்ளவர்களாக, கர்த்தர் ஆசீர்வதித்த ஆசீர்வாதம் தான், அது மறுக்க முடியாத உண்மை. ஆனா நம்ம அந்த ஆசீர்வாதத்திற்கு பாத்திரவான்களாக நடந்து கொள்ள வேண்டும். நம்ம வாழ்க்கையில பெருமையோ கசப்புகளோ பாவமோ இல்லாதபடிக்கு நம்மளை ஜாக்கிரதையா நம்ம பார்த்து கொள்ளணும். இந்த நாளிலே கேட்ட சத்தியத்திற்காக நம்ம ஜெபம் பண்ணுவோமா?
எங்களை நேசிக்கிற அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் ஆசீர்வதித்தால் ஆசீர்வாதம் மட்டுமே என்று சொல்லி நாங்கள் இந்த நாளில் படித்து கொண்டோம். உம்முடைய ஆசீர்வாதத்தை யாராலும் திருப்ப முடியாது என்று சொல்லி படித்து கொண்டோம் கர்த்தாவே. ஆண்டவரே, நாங்களே அந்த ஆசீர்வாதத்தை இழக்கிறதற்கு காரணிகளாக இராதபடிக்கு, எங்களிலே பெருமை இராதபடிக்கு, எங்களிலே கசப்புகள் இராதபடிக்கு, எங்களிலே நீர் விரும்பாத பாவங்கள் இராதபடிக்கு எங்களை பாதுகாத்தருளும் பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.
விஸ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து, கல்வி அறிவு புகட்டி, கைத்தொழில்களை கற்பித்து, சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்பெடுத்து மாதந்தோறும் 4000 ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 1500 கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன. பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் QR கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப தேவைகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவும் தெரியப்படுத்தலாம். இந்த நிகழ்ச்சியை பற்றி உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
பாதையினில் நாங்கள் நடந்து செல்ல ஆவியின் கிருபை தந்திடும். உண்மை அன்பு கொண்டு நாங்கள் வாழ இன்று நிரப்பும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், நிரப்பும் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். பாதைக்கு வெளிச்சம் வசனம், பாதைக்கு வெளிச்சம் வசனம். எம்மை படைத்தவரே, பாதுகாப்பவரே, பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உந்தன் சமூகமதில் இந்த நேரமதில் கூடினோம் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கூடினோம் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். பாதைக்கு வெளிச்சம் வசனம், பாதைக்கு வெளிச்சம் வசனம், பாதைக்கு வெளிச்சம் வசனம்.